கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி லூக்கா 2:17. கண்டு இந்த பிள்ளை குறித்து தங்களுக்கு சொல்லப்பட்ட சங்கதியை பிரசித்தம் பண்ணினார்கள். அல்லேலூயா. வாசித்த அந்த வேத பகுதியில் மேய்ப்பர்களை குறித்து பார்க்கிறோம். மேய்ப்பர்கள் தங்கள் மந்தையை மேய்த்து வயல்வெளியில் பாதுகாத்து இருந்தாங்க. நடுராத்திரியில் தேவதூதன் தோன்றி ஆண்டவருடைய பிறப்பின் செய்தியை அவர்களுக்கு அறிவித்தார்கள். இந்த செய்தியை கேட்ட மேய்ப்பர்கள் அப்படியே கேர்லெஸ்ஸாக விட்டு இல்லை, இதை குறித்து கவலையிடமா நிர்வசாரமாக இல்லை. என்ன செய்தாங்க இங்கே பாருங்க. 16ஆம் வசனம் சொல்லும்போது தீவிரமாய் வந்து ஒரு தீவிரம் காட்டுறாங்க பாருங்க. பிள்ளையை குறித்த செய்தியை கேட்டாங்க. கேட்ட செய்தியை அப்படியே எங்கள் மனதில் வைத்து கொள்ளாமல் உடனே செயல்படுறாங்க தீவிரமாய். சவுல் கூட பவுலாய் மாறின உடனே ஆண்டவரை பற்றி பிரசங்கிக்க தொடங்கிட்டார். காலதாமதம் பண்ணல. அநேகர் ஊழியத்துக்கு கிராம ஊழியங்களுக்கு அழைக்கும் போது சாக்கு போக்கு சொல்கிறத பார்க்குறோம். திருமுழுக்கு எடுங்க சொன்னாலும் சாக்கு போக்கு சொல்லுகிறத பார்க்குறோம். ஆனால் இங்கே பாருங்கள், மேய்ப்பருங்க, படிப்பறிவு இல்லாதவங்க அவங்க செய்த காரியம் தீவிரமாய் தீவிரமாய் புறப்பட்டு என்ன செய்தாங்களாம், பிரசித்தம் பண்ணினார்கள். ஆகவே கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்ட நோக்கம் அவர் துதியை சொல்லணும். லேகோனாக பிசாசு பிடித்திருந்தவன் புத்தி தெளிந்து வஸ்திரம் தரித்து ஆண்டவருடைய பாதப்படியில் அமர்ந்திருந்தான். அவன் கேட்குறான், ஆண்டவரே நான் உங்கள் கூடவே இருக்கணும். இல்லை, ஆண்டவர் சொன்னார், கர்த்தர் உனக்கு இறங்கி செய்து போய் மற்றவர்களுக்கு சொல்லு. ஆகவே இந்த கடைசி காலத்தில் வாழ்கிற நாம் கிறிஸ்துவை குறித்து நாம் மற்றவர்களுக்கு அறிவிக்கணும், ஆண்டவருடைய அன்பை தெரிவிக்கணும். பாருங்கள், படிப்பறிவு இல்லாத இடையர்கள் ஆண்டவருடைய பிறப்பை செய்தியை தீவிரமாய் போயிட்டு பிரசித்தம் பண்ணாங்க. ஆகவே அவர்கள் நமக்கு ஒரு முன்னுதாரணமாக இருக்கிறாங்க. நாமும் இயேசு கிறிஸ்து குறித்த செய்தியை பிரசித்தமான ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நடத்துவார். செபிக்கலாம். இயேசு நல்ல தகப்பனே, நாளை கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. ஆண்டவரே, மேய்ப்பர்கள் கண்ட அந்த செய்தியை தங்களுக்குள் வைத்துக் கொள்ளாமல் பிரசித்தம் பண்ணினார்கள் சொல்லி பார்க்கிறோம். நாங்கள் ஒவ்வொருவரும் உம்மை குறித்து பேசுவதில் அறிவிக்கிறதுல தீவிரமாக இருப்பது இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவர் அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.